அண்ணே, பாஜக வந்து
நடிகர் விஜய் வந்து
திமுக முதல் எதிரின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து திமுக விசஸ் tvk அப்படி தான் இருக்கும்
என்னங்க?
அண்ணே, அதாவது பாஜக வந்து பாசிச ஆட்சி நடத்துதுன்னு சொல்றாரு.
அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
அதே சமயத்துல திமுக தான் வந்து பாஜக வந்து திமுகவோட முதலாளி அப்படின்னு சொல்றாரு. திமுக வந்து எனக்கு எதிரி அப்படின்றாரு. ரெண்டு கட்சிகளையுமே சேர்த்து அவர் வந்து தன்னோட எதிரியா கொண்டு வர்றாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? இது காங்கிரஸோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
எங்களை பொறுத்த மட்டும் பாஜக எங்களுடைய முதல் எதிரி. பாஜகவை பொறுத்த மட்டும் எங்களை பொறுத்த மட்டும் ஆர்எஸ்எஸ் எங்களுடைய முதல் எதிரி. இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கும் இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டிற்கும் மிகப்பெரிய ஆபத்து ஆர்எஸ்எஸ், அதனுடைய கட்சி பாஜக. அந்த கொள்கையில் ஈடுபட்டிருப்பவர்கள் அனைவரையும் எதிர்ப்பிருப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எங்களுடைய 20 ஆண்டு கால நட்பு தொடர்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினோட நட்பு என்பது தோழமையாக தொடர்ந்து இந்த காலங்களில் இருந்திருக்கிறது. ஒரே ஒரு தடவை மட்டும் கூட்டணி இல்லாமல் இருந்திருக்கிறோம். வெற்றியும் பெற்றிருக்கிறோம், தோல்வியும் பெற்றிருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டும் இந்த பார்வையில் மாற்றம் எங்களுக்கும் அந்த பாஜகவும் திமுகவும் ஒன்று என்ற பார்வை என்பது எங்களுடைய பார்வை கிடையாது.